இங்க என்ன வாழ்த்துறதுக்கு வந்திருக்க முதல் தாய்க்குளம் இவங்க தான். வருக வருக என வரவேற்கிறேன்.
நன்றி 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 அண்ணே. கூலு கிளப்புங்க தூளு. நீங்க மட்டும்தான் நீங்க மட்டும்தான் கொடுப்பீங்களா பஞ்சு? நாங்க கொடுப்போம். ஸோ சார் சொன்னாங்க, மோகன் சார் சொன்ன அந்த திறமை, டேலண்ட், அந்த டேலண்ட்ன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனா திறமை மட்டும் பத்தாது, திறமைக்குள்ள ஒரு சப்போர்ட்டு தேவை. ஸோ டேலண்ட்ன்றது ஒரு ஃபவுண்டேஷன், சப்போர்ட்ன்றது அந்த பில்டிங். ஸோ கூல் சுரேஷ் அண்ணாக்கு இருக்கிற திறமை பத்தி எல்லாருக்கும் தெரியும், உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை எல்லா வியூவர்ஸுக்கும் தெரியும். ஸோ கூல் சுரேஷ் அண்ணாவை எனக்கு எதனால பிடிக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அங்கீகாரத்தை தேடி போறோம். ஆனா அந்த அங்கீகாரத்தை அவங்களே வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கூல் சுரேஷ் தெரியாத ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் பர்சன். ரவி சார் சொன்ன மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டரா இருந்து படிப்படியா ஒரு வெற்றி இன்னைக்கு பார்த்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஹீரோவா நம்ம வந்து கூல் சுரேஷ் அண்ணாவை பாக்குறோம். சாரி அண்ணான்னு கூப்பிட, கூல் ஸ்டார் பாக்குறோம்.
பரவாயில்ல.
ஸோ அவங்களோட வெற்றியில நான் என்னோட வெற்றியை பாக்குறேன். ஸோ இதே மாதிரி டேலண்ட், அப்கமிங் டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. பிஎம்எஸ் ப்ரொடக்ஷன்ஸோட Murali sir producer and Sai Prabha director and மொத்த டீம். ஹீரோயின் பேர் என்ன?
ஸ்ரீவித்யா.
ஏ மறந்துட்டீங்களா?
ஸ்ரீ வித்யாவா?
ஹீரோயின் ஸ்ரீவித்யா.
இல்ல இல்ல, என்ன காரணம்னா நான் பெண்கள் என் வாயில அம்மா அந்த மாதிரி வளர்த்துட்டாங்க, அதனால தான்.
எல்லாருக்கும் நான் பேர் தானே கேட்டேன்.
அதான் அதான்
ஸ்ரீவித்யா ஹீரோயினுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஸோ ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் இன்னும் டைட்டில் வைக்கல. ஸோ இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்க. நம்ம கூல் ஸ்டார் சப்போர்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் டேஸ் பிளாக் பஸ்டர் படமா இது வரணும். என்னோட வாழ்த்துக்கள்.
மேடம், இப்ப கூல் சுரேஷ் ஆமா விட என்னன்னா, அவர் வந்து நிறைய படம் பண்ண- பண்றாரு.
விட மாட்டீங்களா? ஆ கேளுங்க கேளுங்க. ஆ
ஆனா அவங்களோட அஹ், மனைவியாவோ லவராவோ நடிக்கணும்னு சொன்னா யாராவது இப்ப அப்ரோச் பண்ணா யா- எந்த ஹீரோயினும் சரி, எந்த ஒரு துணை நடிகரும் சரி சரி அவ வந்து உடனே கூல் சுரேஷ் வேணாம்னு சொல்றாங்க.
யார் அது சொல்லுங்க, பேரை சொல்லுங்க, நான் வந்து கேக்குறேன்.
நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்றாங்களாம்.
ஏன் வைனா என்ன கேட்கவே இல்லைங்க. நான் இருந்தேன், என் பக்கம் குவீன்சி இருந்தாங்க. என்ன அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு குவீன்சியை கேட்டாங்க. குவீன்சி ஓகே சொல்லியாச்சு. நீங்க தான் வந்து அப்படி நினைக்கிறீங்க. கேட்ட உடனே ஓகே சொல்லியாச்சு, நடிக்கிறாங்க உங்க கூட.
அவருக்கு எல்லாருமே ஓகே. அடுத்த படத்துல அப்ப நீங்க
கரெக்டா?
கரெக்ட்.
ஹீரோயினா நடிப்பீங்க அவர் கூட அடுத்த படத்துல.
நான் அண்ணேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா நடிப்பாரு.
ஹீரோயின் தானே?
சரி, ஓகே ஓகே டன்.
இப்பவாச்சும் தெரியுதாங்க, எல்லா தாய் குலங்களும் என்ன அண்ணான்னு தான் சொல்றாங்க. ஒரு மாலை போட்டதுக்கு என்ன அப்படி வச்சு செஞ்சிட்டீங்களே. இன்னொருத்தர் அண்ணா சொல்லுமா?
கூல் அண்ணன், அண்ணன்
ஆ.
சரி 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 சார், நீங்க பேசுங்க டாக்டர் சார்.
அண்ணன்.
நல்ல சப்போர்ட்டிங் ஆக்டர், இன்னைக்கு வந்து லீட் ஆக்டராக மாறி இருக்காரு. ரொம்ப சந்தோஷம். என்னுடைய முதல் படமான பழைய வண்ணாரப்பேட்டையிலேருந்து இப்போ கடைசியாக நான் பண்ண பகாசுரன் வரைக்கும் அண்ணன் கூட தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல நண்பர். ஒன்றும் இல்லாமல் நாங்கள் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறப்ப எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பட்ஜெட் வைஸ் டேட் வைஸ் அன்றைக்கி வந்து அவர் கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸான மனுஷன் கூல் சுரேஷ்னா அன்றைக்கே தெரியும். பழைய வண்ணாரப்பேட்டை பண்ணுறப்பவே அன்றைக்கே எனக்கு எந்த அவ்வளோ ஸ்ட்ரகிளில் கூட நின்று சப்போர்ட் பண்ணி அன்றைக்கி நின்ன மனுஷனுக்காக இன்றைக்கி வந்து கூட நிற்கிறது ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் ஒன்றா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம் இண்டஸ்ட்ரியில். அந்த வகையில் இன்னைக்கு அவர் வந்து கதாநாயகனாக உயர்ந்து இன்னைக்கு அவரோட படத்தோட பூஜையில் வந்து நிற்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது சொல்ல முடியாது. ஃபோன்லேயே சொன்னேன், என்னென்ன இப்படிலாம் ஷாக் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் எதிர்பார்த்த இந்த விஷயம். ஏன்னா இங்கே சினிமாவுக்கு வந்து கதாநாயகர்களாக நடிக்கிறதுக்கு எந்த ஃபார்முலாவும் கிடையாது. ஒரே விஷயம் திறமை. அது வந்து இத்தனை படங்களை ஓட வச்சு நிறைய படங்களை சின்ன சின்ன படங்களை சப்போர்ட் பண்ண ஒரு திறமைசாலி. அவர் வந்து நிச்சயமாக கதையின் நாயகனாக அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வந்து நிச்சயமாக செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது. அந்த டைரக்டர் ரொம்ப யங்ஸ்டராக இருக்கார் சாய் பிரபாகர் அவர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து இயக்குனர் தயாரிப்பாளர் முரளி சாருக்கு ஒரு நல்ல படம் பண்ணி தமிழ் சினிமாவுக்கும் ஒரு நல்ல லாபகரமான படத்தை கொடுக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிற இந்த நேரத்தில். இவர் ஹீரோவா நடித்தாலும் தொடர்ந்து எங்க எங்களை மாதிரி டைரக்டர்ஸ் படத்தில் நடிக்கணும். அது வந்து ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். சந்தானம் அந்த மாதிரி டக்குன்னு ஜம்ப் ஆகிடக்கூடாது அப்படி அந்த பக்கம்.
டேட் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
ஆமாம், இப்போ சந்தானம் அண்ணன் இல்லாமல் இண்டஸ்ட்ரி வந்து எவ்வளோ வறட்சியாக இருக்குது காமெடியில்.
டேட் இல்லை.
அந்த மாதிரி கூல் சுரேஷ் அண்ணன் ஒரு நல்ல துணை கதாபாத்திரம் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். எந்த மாதிரி ரோல் கொடுத்தீங்கனாலும் டக்குன்னு அந்த ரோலுக்கு அடாப்ட் ஆயிடுவார். ரொம்ப நல்ல ஆக்டர். சமீபமாக கொஞ்சம் நடிப்புல கம்மி பண்ணியிருந்தாரு. இப்போத்துலேருந்து அது நடிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு என்னுடைய அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
எல்லாம் ஒத்த ஓட்டு முத்தையா படம் பார்த்தீங்களா? ஏன்னா எல்லாம் உங்களை எதிர்பார்த்தோம். ஆனா எல்லாம் எல்லாம் உங்களை அதை எதிர்பார்த்தோம். நீங்க இல்லைன்னு போது நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க.
அது அது வேண்டாம். ஓகே.
சரிண்ணே சரிண்ணே.